இப்படியே மாற்றி மாற்றி பேசிட்டு இருந்தா எப்படி? எது பெருசுன்னு அடிச்சு காட்டுங்கப்பா. இப்படி வந்து சொல்கிற மாதிரி தான் ட்விட்டரில் GET OUT மோடின்னு ஒரு பக்கம் Trend ஆகுது, இன்னொரு பக்கம் GET OUT Stalin Trend ஆகிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இந்த ஒரு விஷயத்தை பற்றி தாங்க வந்து பார்க்க போகிறோம். பாஜக தலைவர் annamalai அவர்கள் வந்து அமைச்சர் உதயநிதி அவர்களுக்கு ஒரு சவால் விட்டார். நீங்கள் மட்டும் உங்கள் வாயால் GET OUT மோடின்னு சொல்லி பாருங்க அப்படின்னு இந்த மாதிரி ஒரு சவாலை வந்து விட்டுருந்தாரு. இதனால நேற்று ட்விட்டரில் GET OUT Modi அப்படின்ற ஹேஷ்டேக் வந்து Trend ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இதை பற்றி கூட ஒரு சில பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, பார்த்தீங்களா annamalai அவர்கள் என்னமோ சவால் விட்டாரு GET OUT மோடின்னு சொல்லி பாருங்கன்னு, இப்போ GET OUT மோடின்னு ஹேஷ்டேகே Trend ஆக ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கு annamalai அவர்கள் என்ன பதில் சொல்ல போறாரு அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் நேற்று annamalai அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, இன்னைக்கு உங்கள் நாள்ப்பா, இன்னைக்கு நைட்டு வரைக்கும் நீங்கள் GET OUT மோடின்னு எவ்வளோ வேணால் Trend பண்ணிக்கோங்க, உங்களுக்கு நைட்டு வரைக்கும் நான் டைம் கொடுக்குறேன், ஆனால் நாளைக்கு காலையில் 6 மணிக்கு நான் வந்து ஆரம்பிப்பேன். நான் வந்து காலையில் 6 மணிக்கு GET OUT Stalin சொல்லிட்டு Trend பண்ணுவேன். நான் ஆரம்பித்து வச்சதுக்கப்புறம் எவ்வளோ ட்வீட்ஸ் Trend ஆகுதுன்னு பாருங்கள், உங்கள் ட்வீட் அதிகமாக Trend ஆகுதா என் ட்வீட் அதிகமாக Trend ஆகுதான்னு பார்ப்போன்னு இந்த மாதிரி ஒரு விஷயத்த annamalai அவர்கள் வந்து சொன்னாருங்க. சொன்ன மாதிரி இன்னைக்கு கரெக்டாக காலையில் 6 மணிக்கு GET OUT Stalin சொல்லிட்டு ட்வீட்டை போட்டாருங்க. ட்வீட் போட்டது மட்டும் இல்லாமல் பின்னாடி வந்து பேக்ட்ராப்பில் என்ன மாதிரி இமேஜஸ் வந்து யூஸ் பண்ணியிருந்தாரு அப்படின்னா, தமிழகத்தில் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு கொலாஜ் இமேஜாக வந்து போட்டு ஒரு ஃபோட்டோவை போட்டு GET OUT Stalin போட்டாருங்க. இந்த ஒரு ட்வீட்டும் பயங்கரமாக Trend ஆக ஆரம்பிச்சிருச்சு. இப்போ 1 மில்லியன் ட்வீட்ஸை கிராஸ் ஆகி இந்த GET OUT Stalin அப்படின்ற ட்வீட் வந்து Trend ஆகிக்கிட்டு இருக்குங்க. இப்போ இதை வந்து பார்த்துட்டு தான் பாஜகவோட ஆதரவாளர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் தேவையாப்பா, annamalai அவர்களை பற்றி தான் தெரியும்ல, அவர் எப்பயுமே சொன்னதை கரெக்டாக செஞ்சிருவார், நேற்று தான் சொன்னார்ல நான் கரெக்டாக 6 மணிக்கு ட்வீட்டை போட்டு ஸ்டார்ட் பண்ணி வைப்பேன்னு, பார்த்தீங்களா அதே மாதிரி ஸ்டார்ட் பண்ணி வச்சிட்டாரு. இனிமேல் annamalai அவர்களை பற்றி பேசும்போது கொஞ்சம் பார்த்து பேசுங்கப்பா, இல்லைன்னா இந்த மாதிரி தான் நிலைமை வரும் அப்படின்னு பல பேர் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ட்விட்டர்ல திமுகவுக்கும் பாஜகவுக்கும் தான் சண்டை போய்கிட்டு இருக்குன்னு பார்த்தா, இடையில குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற காமெடி மாதிரி TVK for TN அப்படின்ற ஹேஷ்டாகும் பயங்கரமாக Trend ஆகிட்டு இருக்குங்க. ஆனால் இதெல்லாம் பார்க்கும்போதே வந்து தெரியுது, இந்த ட்ரெண்டிங்லாம் சும்மா பிங்கிலிக்கி பிலாப்பி இவங்க இஷ்டத்துக்கு Trend பண்ணிட்டு இருக்காங்கன்னு. ஏன்னா இதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு நிலைமை இருந்துச்சு அப்படின்னா, இந்த ட்ரெண்டாகிறத வச்சே இங்கே உள்ள ஊடகங்கள் வந்து நியூஸ் போடுவாங்க. நம்ம பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வருவார், அப்போ வழக்கம் போல் கோ பேக் மோடி அப்படின்ற ஹேஷ்டாக் வந்து Trend ஆகும். இதை வச்சு இங்கே உள்ளவங்க எப்படி தெரியுமா நியூஸ் போடுவாங்க, பிரதமர் மோடி தமிழகத்துக்கு வந்த நிலையில் கோ பேக் மோடி என்ற ஹேஷ்டாக் படுவைரலாக Trend ஆகி உள்ளதுன்னு இது மாதிரி நியூஸை போட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் இப்போ எப்படி வந்து மோடிக்கு எதிராக ஹேஷ்டாக் Trend ஆச்சோ அதே மாதிரி தமிழக முதல்வருக்கு எதிராகவும் ஹேஷ்டேக் வந்து Trend ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. இது மூலமாக பாஜக என்ன சொல்ல வராங்க, நீங்கள் மட்டும் தான் ஹேஷ்டேக்கை Trend பண்ணுவீங்களா, உங்களுக்கு ஈக்குவலாக உங்களை விட அதிகமாக நாங்களும் ஹேஷ்டேக்கை Trend பண்ணுவோம் பார்க்குறீங்களா அப்படின்ற மாதிரி இப்போ இந்த ஒரு விஷயத்தை வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இதுக்கெல்லாம் ஒரு கட்டத்தில் எலான் மாஸ்கே வந்து சொல்லிட்டாருங்க, எப்பா மாற்றி மாற்றி ஹேஷ்டேக்கை போட்டு Trend பண்ணாதீங்கப்பா, பயங்கரமாக இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொன்னாலும் இந்த அரசியல் கட்சிகள் சும்மா விட மாட்றாங்க, மாற்றி மாற்றி ஹேஷ்டேக்ஸை Trend பண்ணிட்டு தான் வந்திருக்காங்க. ஆனால் பாஜக வந்து இந்த மும்மொழி கல்விக் கொள்கை விஷயத்தில் விடாமல் தமிழக அரசுக்கு பதிலடி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்போ பாஜக தலைவர் annamalai அவர்கள் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, எங்களுக்கு நாங்கள் கேட்குற கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க, மும்மொழி கல்விக் கொள்கை வேணான்னு சொல்றீங்க, அப்புறம் ஏன் ப்ரைவேட் ஸ்கூல்ஸில் மட்டும் 3 மொழிகள் வந்து படிக்கிறீங்க, இதுக்கு முதல் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க அப்படின்னு இந்த ஒரு கேள்வியை தான் விடாமல் கேட்டுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த கேள்விக்கு இப்போ வரைக்குமே சரியான பதில் வரலங்க. எப்போ தான் சரியான பதில் வரும் அப்படின்னு பாஜகவோட ஆதரவாளர்கள் கேள்வி எழுப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.